ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் இந்த அருமையான நாளிலே வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? அந்த நாளிலையும் கூட நாம் ஒருவரை ஒருவர் சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, வருகின்ற சனிக்கிழமை, நாளை மறுநாள் வருகின்ற சனிக்கிழமை கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் கருமந்துறை என்கிற பகுதியில், அதாவது கல்வராயன் மலையினுடைய மேல் பகுதியிலே இயேசு விடுவிக்கிறார் ஊழியங்கள் மற்றும் கல்வராயன் மலை கிறிஸ்துவ ஐக்கியம் நடத்துகிற திறப்பின் வாசல் ஜெபத்திலே கர்த்தருடைய வார்த்தை கொடுக்கும்படியாய் அடியேன் கடந்து வருகிறேன். பிரியமானவர்களே, அந்த கூட்டத்தில் வந்து கலந்து கொண்டு கர்த்தருடைய நாமத்தினாலே விடுதலையும் ஆசீர்வாதத்தையும் கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையிலே வைத்திருக்கிற சித்தங்களையும் அறிந்து கொள்ளும்படியாக உங்கள் யாவரையும் அன்போடு கூட அழைக்கிறேன். இதோ அதற்குரிய முகவரிக்குரிய காரியங்கள் உங்களுக்கு முன்பாக இருக்கிறது. நீங்கள் அதில் ஃபோன் நம்பர் இருக்குது, கான்டாக்ட் பண்ணி கொள்ளலாம். அந்த முகவரிக்கு நீங்கள் கலந்து கொண்டு தேவ சமூகத்துக்குள்ளாக தேவனுடைய விடுதலையை பெற்றுக்கொள்ளலாம். உங்களை அன்போடு கூட அழைக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, இன்றைக்கும் 1 சாமுவேலின் புஸ்தகம் 10வது அதிகாரம் 10வது வசனம். அவர்கள் அந்த மலைக்கு வந்தபோது இதோ தீர்க்கதரிசிகளின் கூட்டம் அவனுக்கு எதிராக வந்தது. அப்பொழுது தேவனுடைய ஆவி அவன் மேல் இறங்கினதால் அவனும் அவர்களுக்குள்ளே தீர்க்க தரிசனம் சொன்னான் என்று சொல்லி பார்க்கிறோம். யார் அவன்? சவுல். அவனும் தீர்க்க தரிசனம் உரைத்தானாம். சவுல் தீர்க்க தரிசனம் உரைத்தான் என்பதற்கு என் அன்பு தேவ பிள்ளையே, தேவ சமூகத்துக்குள்ளாக ரெண்டு காரியத்தை மாத்திரம் உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். ஒன்று, அவன் இந்த வரத்துக்காக என் அன்பு தேவ பிள்ளையே காலங்காலமாக இருந்து செபித்தவன் அல்ல, ஏங்கினவன் அல்ல, இதற்காக பிரியாசப்பட்டவனும் அல்ல. அல்லேலூயா. தகப்பனுடைய வீட்டிலே இருந்த கழுதை தொலைந்து போனது என்று சொல்லி அறிந்து அந்த கழுதையை தேட போனது ஒரு காரியம். அதாவது தீர்க்க தரிசனத்துக்காக அவன் பிரியாசப்படலை. முதல் காரியம் அவன் செய்தது தகப்பனுடைய பாரத்தை சுமந்து கொண்டான். தாய் தகப்பனுக்கு கீழ்ப்படி வேண்டும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறபடியால் தகப்பனுக்கு அவன் கீழ்ப்படிந்து என் அன்பு தெய்வ பிள்ளையே கழுதையை தேடப்போனான். முதல் காரியம் இது. அவன் தரிசனத்துக்காக, தீர்க்க தரிசனத்திற்காக எதற்காகவும் அவன் என்ன பண்ணவில்லை, பிரியாசப்படவில்லை. ரெண்டாவது, போன வழியில சாமுவேல் தீர்க்கதரிசியை சந்திக்கும்படியாக கர்த்தர் கிரியை செய்கிறார். சாமுவேல் தீர்க்கதரிசி சொன்னபடியெல்லாம் செய்ய தன்னை ஒப்பு கொடுத்தான். ஒப்பு கொடுத்த பின்பு அவனுடைய இருதயம் வேறு இருதயமாய் மாற்றப்பட்டது, வேறு இருதயமாய் போனான் என்று சொல்லி. என் அன்பு தேவப்பிள்ளை, இரண்டாவது ஊழியக்காரனுக்கு அவன் கீழ்ப்படிந்தான். அதுவும் ஒரு தீர்க்கதரிசிக்கு கீழ்ப்படிந்தான். அவன் வந்த வேலை, முதல் வேலை கழுதையை தேட வந்தான். ரெண்டாவது வேலை அவனுக்கு வந்தது தீர்க்கதரிசிக்கு கீழ்ப்படியக்கூடிய வேலை. இந்த ரெண்டு வேலையிலும் சவுல் தன்னை ஒப்பு கொடுத்தான், அர்ப்பணித்தான், அப்படியே கீழ்ப்படிந்தான். தேவ சமூகத்துக்குள்ளாக என் அன்பு தேவ பிள்ளையே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில நம் அநேக காரியங்கள் பிரியாசப்பட்டு வியாகுலப்பட்டு ஜெபித்து கண்ணீர் விட்டு முழங்கால் படியிட்டு உபவாசித்து கதறி அழுது முட்டி மோதி கிடைக்காமலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இது வரத்துக்கு மாத்திரமல்ல, சகல காரியத்திற்கும் ஆவியானவர் சொல்லுகிறார். இது ஏதோ தீர்க்க தரிசன வரத்துக்கு மாத்திரமல்ல. பிரியமான என் அன்பு தேவ பிள்ளையே, தேவ சமூகத்துக்குள்ளாக உன்னுடைய வாழ்க்கையில நீ தேடியும் கிடைக்காத காரியங்கள் உண்டு, நீ பிரியாசப்பட்டும் அனுபவிக்க முடியாத காரியங்கள் உண்டு, நீ உழைத்தும் சாப்பிட முடியாத காரியங்கள் உண்டு. பொத்தப்பையில போட்டது போல உன்னுடைய வருமானங்கள் போவது உண்டு. தேவ சமூகத்துக்குள்ளாக ஆவியானவர் சொன்னதை நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன் தீர்க்கதரிசியாய். பிரியமானவர்களே, முதலாவது உன்னுடைய தாய் தகப்பனுக்கு கீழ்ப்படி, ரெண்டாவது உன்னுடைய ஆவிக்குரிய தகப்பனுக்கு, உன்னுடைய போதகருக்கு, உன்னுடைய சுவிசேஷகருக்கு, உன்னுடைய தீர்க்கதரிசிக்கு, உன்னுடைய மேய்ப்பனுக்கு. என் அன்பு தேவ பிள்ளையே, நீ போகிற உன்னுடைய போதகருக்கு, நீ போய் ஆராதிக்கிற இடத்துல உனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற போதகருக்கு நீ கீழ்ப்படிந்து நட. இந்த ரெண்டு காரியத்தை தான் சவுல் செய்தான். அவனும் தீர்க்க தரிசனம் உரைத்தானா. தீர்க்கதரிசியினுடைய கூட்டத்துக்குள்ளாக எவ்வளோ பெரிய கிஃப்ட். என் அன்பு தெய்வ பிள்ளையே, இதை நீ செய்ய ஆரம்பிச்சிட்டாலே உனக்கு வர வேண்டிய அத்தனை ஆசீர்வாதங்களும் வரும், நன்மைகள் வரும், கிருபைகள் வரும். ஆனால் நாமோ நிறைய பிள்ளைங்க நீங்கள் யோசனை பண்ணிட்டு இருப்பீங்க, எல்லாம் பிளஸ்ஸிங்காக பேசுகிறாங்க, வார்த்தையை எல்லாம் ஆசீர்வாதமாக பேசுகிறாங்க, ஆறுதலாக பேசுகிறாங்க. அவங்களுக்கு கொடுத்த கிஃப்ட்டு அது. அவர் ஒரு வேளை சுவிசேஷகர்களாக இருக்கலாம், அல்லது ஒரு வேளை என் அன்பு தெய்வ பிள்ளை ஆசீர்வாதத்துக்காகவே அவர்கள் பேசி கொண்டிருக்கலாம். ஆனால் இந்த வேதத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொரு ஆசீர்வாதத்துக்கு பின்பாக ஒரு கட்டளை இருக்கிறது. கட்டளை இல்லாமல் என் அன்பு தெய்வ பிள்ளையே, அநீதியாய் வருகிற எந்த சம்பாத்தியமும் எந்த ஆசீர்வாதமும் சாபம்.
ஆசீர்வாதமாகவே பேசுறாங்க, 2 நிமிஷத்துல 3 நிமிஷத்துல பேசுறாங்க, ஆறுதலா இருக்கிறது. கட்டளை எங்க போச்சு? ஏன்னா என் அன்பு தேவப்பிள்ளை, மேய்ப்பனுக்கு தான் தெரியும் அந்த வேதனை என்னன்னு சொல்லி, தீர்க்கதரிசிகளுக்கு தான் தெரியும் அந்த வேதனை என்னன்னு சொல்லி. என் அன்பு தேவப்பிள்ளையை, தேவ சமூகத்துக்குள்ளாக இதே சாமுவேல் தீர்க்கதரிசினால் அபிஷேகம் பண்ணப்பட்டவன் தான். ஆனால் சத்தியத்துக்கு புறம்பாய் நடந்தான், கட்டளையை மீறினான். கர்த்தர் சவுலை தள்ளினார் ராஜ்யத்திலிருந்து. கட்டளை வேணுமா வேணாமா? அப்போ ஆசீர்வாதமே, ஆறுதலாகவே, நன்மையாகவே, பிளஸ்ஸிங்காகவே அப்படி பேசிட்டா நீ அதுக்காகவே காத்துட்டு இருப்ப. தேவன் கொடுத்த உடன்படிக்கை கட்டளை நீ மீறிடுவ, உன்னை அறியேன் என்று சொல்லிடுவார். ஸோ இருபுறமும் கருக்குள்ள பட்டயம். உங்களை குற்றப்படுத்துவதற்காக சொல்லவில்லை, குற்றமற்றவர்களாய் அவருடைய வருகையிலே என் அன்பு தேவ பிள்ளையே, தலை குனிந்தவர்கள் அல்ல, அவர் முகத்துக்கு முகமாய் நேருக்கு நேராய் அவரை பார்த்து இதோ அடியேன் வந்திருக்கிறேன் என்று சொல்லணும். தலை குனிகிறவன் குற்றம் உள்ளவன், அவன் தான் தலை குனிவான். தேவ சமூகத்துக்குள் அவரோடு கூட நாம் வாழ என் அன்பு தேவ பிள்ளையே, சத்தியம் இருவரும் கருக்குள்ள பட்டயம். ஆசீர்வாதம் இருக்கும், நன்மை இருக்கும், ஆறுதல் இருக்கும். அதே வேளையிலே அந்த ஆசீர்வாதத்துக்கும் நன்மைக்கும் ஆறுதலுக்கும் கட்டளை ஒன்று இருக்கும். அதை நம்ம மீறிடக்கூடாது. அதை மீறி நமக்கு வருகிற அத்தனை ஆசீர்வாதமும் சாபமாக தான் இருக்கும். முடிவில் அது நன்மையா விளங்கவே விளங்காது. ஸோ கர்த்தருடைய சமூகத்துக்குள்ளாக தேவனுடைய நாமத்தினாலே இந்த சவுல் செய்த அதே பிரகாரமாக நம்முடைய தாய் தகப்பனருக்கு, அதாவது சரீர பிரகாரமாய் நம்மை பெற்றெடுத்த தாய் தகப்பனருக்கும் நம்முடைய ஆவிக்குரிய தாய் தகப்பனருக்கும் நாம் கீழ்ப்படிந்து நடக்கும் பொழுது அவங்க என்ன சொல்ல போறாங்க? பிள்ளை கெற்ற போது அப்படின்ற ஆவேசத்தில் கெட்டதையா சொல்ல போறாங்க? கெட்டிடக்கூடாதுன்றதுக்காக நல்லதை தான் சொல்லுவாங்க. எந்த தாய் தகப்பனும், எந்த ஆவிக்குரிய தாய் தகப்பனும் அவன் போய் கெட்டு போயிட்டோன்னு சொல்லவே மாட்டாங்க, அறிவுரை சொல்லவே மாட்டாங்க. கெட்டிடக்கூடாது என்பதற்காக தான் அறிவுரை சொல்லுவார்கள். ஸோ அதெல்லாம் ஏற்றுக்கொண்டு தேவ சமூகத்துக்குள்ளாய் தாய் தகப்பனுடைய பாரத்தை இந்த சவுல் ஏற்றுக்கொண்டு ஓடி திரிகிறான். என் அன்பு தேவப்பிள்ளை, சவுலுடைய வாழ்க்கையில சாமுவேல் சொல்லும் பொழுதே ஒரு ஆள் வரான். இப்போ பாரு, கழுதிக்காக உன் அப்பா துக்கம் கொண்டதை பார்க்கல, இப்போ உனக்காக துக்கம் கொண்டு இருக்கிற கழுதை கிடைச்சிச்சு வாப்பான்றாரு. பாருங்க, பாதி வழியிலே உன் வாழ்க்கையில இன்றைக்கு எப்போ கிடைக்குமோ ஆசீர்வாதம், எப்போ நிம்மதி கிடைக்கும், எப்போ என் வாழ்க்கையில அற்புத அடையாளம் நடக்கும் என்று சொல்லி நீ ஏங்கி கொண்டிருக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்றாரு, நீ கர்த்தருடைய ஊழியக்காரனுக்கு நீ கீழ்ப்படிய ஆரம்பிச்சிட்டா உன் அப்பா அம்மா எல்லாருக்கும் நீ என் அன்பு தேவ பிள்ளை ஆசீர்வாதமான பாத்திரமாய் மாறிவிடுவாய். முதலாவது தாய் தகப்பனுக்கு கீழ்ப்படிந்து நடக்கும் பொழுது, கர்த்தருடைய வார்த்தை உனக்குள்ளாக வரும்பொழுது உன் குடும்பத்துக்கு உன் தேசத்துக்கு உன்னை தலைவனாய் மாற்றுவார். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. செபிப்போம். மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். நாளில் எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். சவுலை போல நாங்கள் ஆண்டவரே தகப்பனுடைய குடும்பத்தை ஆண்டவரே வார்த்தை ஆண்டவரே தாய் தகப்பனுக்கு கீழ்ப்படுகிற ஆண்டவரை கீழ்ப்படிதலை நாங்கள் நடக்கவும், உம்முடைய ஊழியக்காரருக்கு நாங்கள் கீழ்ப்படிந்து நடக்கவும் கர்த்தர் கிருபை பாராட்டும்படியாக செபிக்கிறோம். அப்பொழுது எங்களுடைய ஆண்டவரை இருதயம் மாற்றப்பட்டு நாங்களும் தேசத்தில் உயரவும் நாங்களும் உம்முடைய ஊழியத்தை செய்யவும் கர்த்தர் ஆண்டவரை எங்களுக்கு கிருபை வைத்திருக்கிற அந்த கிருபையை ஆண்டவரை எங்கள் மேல் வைத்து ஆண்டவரை நடத்த வேண்டும் செபிக்கிறோம். தடைகளை உடைக்கிற இயேசுவின் நாமத்தினாலே அற்புதத்தை கர்த்தர் செய்வீராக. இயேசு சுவாமி இந்த நாளிலே கூட ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர பிறந்த நாள் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு பிள்ளைகளும் பிதா குமார பரிசுத்த ஆவியின் நாமத்தில் ஆசீர்வதிக்கிறேன் அப்பா, ஆசீர்வதிங்கப்பா. இதோ ஆண்டவரே நாளை மறுநாள் நடக்க போகிற திறப்பின் வாசல் ஜபத்துக்காக ஜெபிக்கிறேன். இந்த திறப்பின் வாசல் ஜபத்திலே கர்த்தர் ஆண்டவரே திரளான ஜனங்களை கர்த்தர் கொண்டு வரும்படியாக ஜெபிக்கிறேன். வருகிற பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் விடுதலை சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் ஆண்டவரே நீர் கொடுத்து அவருடைய எதிர்கால திட்டத்தை கர்த்தர் நீர் பேசி ஆசீர்வதித்து அனுப்பும்படியாக ஜெபிக்கிறார். அடியனை மறைத்து வெளிப்படுவீராக. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஆண்டவரே அந்த கூட்டத்தை நடத்துகிற ஒவ்வொரு ஊழியர்களுக்காக அந்த ஆண்டவரே வட்டாரத்தில் இருக்கிற கிறிஸ்துவ ஐக்கியத்துக்காக நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே இயேசு விடுவிக்கிறார் ஊழியத்தில் இருக்கிற ஒவ்வொரு ஊழியர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே நீர் ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் ரத்தம் ஜெயம். இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே ஆண்டவரே வருகிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய போக்கிய வரத்தை கர்த்தர் ஆசீர்வதித்து நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.